அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பருத்தியான கருங்கண்ணி பருத்தியில் வந்து நம்ம பருத்தி பஞ்சு எடுத்துகிட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எட்டுக்கால் பூச்சி வந்து இந்த பருத்தி செடியில் தீமை செய்யக்கூடிய பூச்சிகளை வந்து பிடிச்சி சாப்பிட்டுட்ருக்கு. இதுதான் உணவு சங்கிலி அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். தீமை செய்யக்கூடிய பூச்சிகளை வந்து நன்மை செய்கிற பூச்சிகள் வந்து எளிதாக வந்து இது பண்ணிடும். அப்போ எளிமையாக வந்து நன்மை செய்கிற பூச்சிகளை வந்து நம்ம உருவாக்க ஆரம்பிச்சிட்டா போதும். நம்ம ரசாயன பூச்சிக்கொல்லிகள் தெளிக்கிறனால என்ன சிக்கல் ஆகும் அப்படின்னா இந்த உணவு சங்கிலி முறை வந்து அறுபட்டுரும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பயிருக்கு நன்மை செய்யக்கூடிய நன்மை செய்கிற பூச்சிகள் வந்து முதல்ல வந்து பாதிப்பு அடையும் அந்த ரசாயன பூச்சிக்கொல்லிகள் தெளிக்கிறதுனால. அப்போ நம்ம நன்மை செய்கிற பூச்சிகளை உருவாக்கணும் அப்படின்னா இந்த ரசாயன பூச்சிக்கொல்லிகளை முதல்ல தெளிக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தபடி பார்த்திங்கன்னா நம்ம இயற்கை பூச்சி விரட்டிகள், இயற்கை இடுபொருட்களை தயாரித்து பயன்படுத்தும் போது இந்த உணவு சங்கிலி வந்து இன்னும் அதிகமாகும். குறிப்பாக வந்து நன்மை செய்யக்கூடிய எட்டுக்கால் எட்டுக்கால் பூச்சி, சிலந்தி, தட்டாம்பூச்சி, பட்டாம்பூச்சி, வெட்டுக்கிளி, குளவி, தேனி இதெல்லாம் வந்து அதிகமாகும். அப்போ இதோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பயிர்களுக்கு தீமை செய்யக்கூடிய தீமை செய்கிற பூச்சிகளை வந்து அழிக்கிறது, அதோட முட்டையை அழிக்கிறது, அதோட புழுவை அழிக்கிறது தான் அதோட வேலையாக இருக்கும். குறிப்பாக இன்னொரு வேலை முக்கியமாக செய்யும். இந்த நன்மை செய்கிற பூச்சிகள் வந்து மகரந்த சேர்க்கையை அதிகப்படுத்தும். அப்போ நம்ம மகசூலும் இயல்பாக வந்து அதிகரிக்கும். செந்தமிழ் இயற்கை பண்ணையிலிருந்து நான் உங்கள் உழவர் போதி பகவான். நன்றி, வணக்கம்.